இந்த மாதத்துல தேவை நினைத்து கலங்காதீங்க. ஏமேன். இந்த மாதத்துல மாத்திரமல்ல, நம் வாழ்நாள் எல்லாம். ஏமேன். ஹல்லேலூயா. பாருங்க, எலியா சாரிபாத் விதவை வீட்டுல தண்ணீர் கேட்கிறாரு. அவ தண்ணி கொண்டு போகிறப்ப திருப்பி என்ன கேட்கிறாரு? சாப்பாடு கேட்கிறாரு. ஏமேன். அவ பாருங்க, அந்த சாரிபாத் விதவை என்ன சொல்றாரு? என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது. ஏமேன் சொல்லுங்க. கொஞ்சமாவும் கொஞ்சம் எண்ணெயும் தான் இருக்குதுன்னு அவ சோர்வுல இருக்கிறா. ஆனா பாருங்க, அந்த மாவும் அந்த எண்ணெய்க்கு அவ எதுக்கு வச்சிருந்தாலும் சாப்பிட்டுட்டு சாவதற்கு. ஏமேன். பாருங்க, சாவதற்கு வச்சிருந்த சாப்பாடை வச்சு ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய முடியும்னா, உங்களுக்கு எனக்கு இருக்கிற கிருபையை வச்சு அவர் மகா பெரிய காரியங்களை அவர் நிச்சயமா என் வாழ்க்கையில செய்வார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மழை நின் மழை திரும்ப வரும் வரைக்கும் அவ வீட்டுல பஞ்சம் ஏற்படவே இல்லையா? ஏமேன் சொல்லுங்க. அந்த சாவதற்குரிய சாப்பாட்டுக்கே அவ்வளவு மகிமைனா, அவர் ரத்தத்தினால மீட்கப்பட்ட உங்களுக்கு எனக்கு அவர் மகா